சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் 2வது மண்டல அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் சிறு, குறு, நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் தலைமையில் நடைபெற்றது. மக்கள் குறைதீர்ப்பு முகாமிற்கு செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், சட்டமன்ற உறுப்பினர் இ.கருணாநிதி, மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், 2வது மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர மோட்டார் வாகனம் மற்றும் மருத்துவ காப்பீடு அட்டை, கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், இல்லம் தேடி மருத்துவத்துக்கான மருத்துவ பெட்டகம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாமில் மருத்துவ முகாம், தீயணைப்புத்துறை, காவல்துறை, மின்சாரத்துறை போன்ற முகாம்கள் அமைக்கப்பட்டு மக்களின் குறைகளை கேட்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அரசு அலுவலர்கள் பணியாற்றினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை மனுக்களை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் அவர்களிடம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் உட்பட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.